அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ யமன் வந்து ஒரு உயிரை வந்து எடுக்கும்போது பாசக்கயிறை வீசி எடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம். ஆ
ஆனால் என்னென்னா, இப்போ அந்த பாசக்கயிறுன்றது என்ன?
ஆ
இப்போ நான் வந்து ஒரு பொருள் மேலே ஆசை வச்சுருக்கேன், ஒரு பொண்ணு மேலே ஆசை வச்சுருக்கேன், இந்த உலகத்து மேலே ஆசை வச்சுருக்கேன்.
சரி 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 சரி.
இப்போ ஒரு சிலர் இறக்கும்போது கூட உயிரும் போகாமல் அப்படியே துடிப்பாங்க.
ஆ ஆ
அப்போ அவங்க எது மேலே ஆசை வச்சுருக்காங்களோ அதை இழைச்சி ஊற்றுவாங்க அப்படின்றாங்க.
ஆ
அப்போ இதுதான் அந்த பாசக்கயிறுன்ற அந்த அர்த்தத்துக்காக சொல்கிறதா?
பாச கயிறுன்றது உன்னுடைய மூச்சு.
மூச்சு. சரி.
இந்த மூச்சு நான் சொல்லுகிற சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம்னுட்டு, இது சரமா இருக்கிற இந்த கயர் தான் பாச கயிறு.
ம்
இதை போட்டு கழுத்தில் எடுக்கும் போது தான் யமன் வந்து கயிறை போடுறான்னு நான் தெரியுது.
ம்
வேற அவன் தனியாக கயிறு திருச்சி எடுத்துன்னு வர்றதில்லை. இதுதான் இந்த உயிரினுடைய மூச்சு தான். அதனால தான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு பாடலில் கூட நான் சொல்லிக்கிறேன். பருத்தி நூல் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லாரேல்னு. அப்போ இது வந்து துருத்தியில் ஒரு நூல் இருக்குது, இதுதான் பாச கயரா மாறுது அவனுடைய இறப்புல.
ம்
அது ஏங்குற வரைக்கும் பாசக்கயிறா இல்லை, அது ஏங்காத போது பாசக்கயிறா மாறுது. இந்த பாசக்கயிறு மாறும்போது அவனுக்கு அந்த துடிப்பு வருது. அந்த துடிப்பு இந்த மனுஷனுக்கு இருக்கிற ஆசையே சாவனுக்கும் இருக்குதுன்னு இவன் ஏழ்ச்சி ஊத்தின்னு உட்காந்துன்னுக்கிறான். பொண்டாட்டி மேல ஆசை இருந்தது, பொண்டாட்டியை பிடிச்சி ரெண்டு கல்லில் ஏழ்ச்சி ஊத்திட வேண்டியது தானே அவனுக்கு. ஊற்றுவானா?
முடியாது.
ஏன்னா பொண்டாட்டி அவனை வச்சு இழைச்சிடுவான். அதனால அதெல்லாம் இழைக்க மாட்டான். மண்ணை இழைப்பான், துட்டை இழைப்பான், தங்கத்தை இழைப்பான், எது இவனுக்கு சம்பந்தம் இல்லையோ அதெல்லாம் இழைப்பான். இவனுக்கு சம்பந்தப்பட்டதை இழைக்கணும். எனக்கு என் பொண்டாட்டி மேலே தான் எனக்கு ஆசை, என் உயிர் போக மாட்டேங்குது. உடனே என் பொண்டாட்டியை போட்டு ரெண்டு கல்லில் ரெண்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி சேர்த்து ஊற்றணும். ஊற்ற முடியுமா? ஊற்றினா போலீஸ்காரன் வருவான். ஏன்னா பொண்டாட்டி துபாய் போயிடுவான். இவ்வளோ சிக்கல் எல்லாம் இருக்கு சாமி.
ஆனால் மகான்கள் வந்து யமனையே எட்டி உதைக்கலாம் அப்படின்றாங்க.
யமன்னு யாரும் எட்டு உதைக்கிறது இல்லை.
ம் மரணம்.
யமன்னா மரணம்னு அர்த்தம். அந்த மரணத்தை ஜெயிச்சவன் யமனை எட்டு வச்சான்னு அர்த்தம்.
ம்
யமனை எப்படி எட்டு உதைக்கிறான் அப்படின்னா, மகான்கள் வாழறது சிவத்தோட வாழறான். சிவத்தோட வாழும்போது இந்த மூச்சு கயிறு இல்லைங்க. அதனால்தான் மார்கண்டனை காட்டி மார்கண்டன் லிங்கத்தை சேர்த்து பிடிச்சிங்கிற மாதிரியும் யமன் போய் கயிறை போட்டு போட்டிக்கிற மாதிரி சிவனும் மாட்டிக்கிறாரு. அதில் மாட்டிக்கினோடனே சிவனுக்கு கோவம் வந்து யமனை எட்டு வச்சிடுறாரு. இது காரணம் என்னன்னா, இந்த மூச்சு கயிற்று அவன் ஆன்மாவோட வாழறான் மகான். அவனுக்கு போய் இந்த மூச்சு காற்று விழும்போது அங்க சிவத்தோட இருக்கும்போது யமனை எட்டு ஓதிக்கிறான். இதனுடைய பொருள் எல்லாம் புரியாம நம்ம தப்பு தப்பா பேசின்னுக்கிறோம்.
அதனால மகானுடைய மரணம் வேற, மனுஷனுடைய மரணம் வேற. மகானுடைய மரணம், மகான் என்றவனே இந்த உலகத்துக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்ல வந்தா வாழ்க்கையை முடிக்கிறான். மனுஷன் இங்க என்னன்னா இருக்குதோ அத்தனை மேலேயும் வாழணும்னு ஆசையில வந்துக்கிறவன். இவன் வாழ்க்கை வேற, அவன் வாழ்க்கை வேற. மகான் வாழ்க்கையும் மனுஷன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பேசாதீங்க.
அப்போ திருமூலர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இப்போ மனுஷன்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சிறையில் இருக்கிறான்ப்பா அப்படின்றாரு. அவர் வந்து பிரசங்கம் பண்ணும்போது கேட்குறாங்க, சொல்கிறாரு, மனித இனம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சிறையில் இருக்கிறாங்க. அப்போ திருமூலர் கேட்குறாங்க, அப்படியா சாமி என்னென்ன சிறையில் இருக்கிறாங்கன்னா, கன்னி ஒரு சிறை. யாரு? கன்னி, கன்னி ஒரு சிறை, கற்போர் ஒரு சிறை, மன்னிய மாதவம் செய்வோர் மற்றோர் சிறை, தன்னை உண்ணி உணர்வோர் ஒரு சிறை. சரி, இவங்களாம் சிறையில் இருக்கிறாங்களே, அப்போ இறைவன் எங்கே இருக்கிறான்னா, எல்லாரும் சிறையில் இருக்கிறான்ப்பா, இறைவன் சிறைக்கு வெளியே இருக்கிறான். மனுஷனுக்கு பொண்ணா பொண் அந்த கன்னி ஒரு சிறைனா என்னன்னா, பெண் ஆசைன்றது நம்மளை ஒரு சிறைப்படுத்தி வச்சுனுக்குதுப்பா. அது என்ன ஆகும், ஒரு நாளும் நம்மளை இறைவனை போய் சேர்க்கவே விட மாட்டேங்குது. காமம் மனுஷனுக்கு எந்த தேவையை ஒன்றா முடிஞ்சிடும், இந்த தேவை முடியவே முடியாது. புரியுதுங்களா? அது என்ன அப்படின்னா, அது ஒரு சிறை பண்றாரு, அவன் அதுலேருந்து வெளியே வர முடியல. உடல்ல சக்தி இல்லைனாலும் மனசு அதே இயங்குது. என் உடல் ரீதியாக நான் தளர்ந்துட்டேன், மனசு தளர்ந்துதானா மனசு தளரல நினைக்க சொல்லுது. ஏன்னா காமத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. ஏன்னா உயிர்கள் பிறந்தது காமத்துல தான். அதனால அவனை விட்டு சாகுற வரைக்கும் அந்த காமமானது போகலை. அப்ப திருமூலர் சொல்றாரு, மனுஷன் ஒரு சிறையில் இருக்கிறான்ப்பா, அதுல ஒண்ணு எதுன்னா இந்த காமம். அதனால என்ன சொல்றாரு, கன்னி ஒரு சிறை, அடுத்து கற்றோர் ஒரு சிறை. எப்பா இந்த படித்தவன்லாம் இருக்கிறான் பாரு, அவன்லாம் ஒரு ஜெயிலில் இருக்கிறான்ப்பான்றாரு. ஏற்கனவே ஒரு டிபார்ட்மெண்ட் ஜெயிலில் இருக்குது, இப்போ இன்னொரு டிபார்ட்மெண்ட் நல்லா படித்தவங்க. ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க ஐயாவை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சாமி சாமின்றோம். அவர் மனுஷன் தானே, அவரை போய் நீங்கள் சாமி சாமின்னு ஏன் சொல்றீங்கன்னு கமெண்ட்ஸில் போடுறான். நாம சும்மா இருப்போமா? அவன் என்ன கேட்குறான், அவரும் வந்து நம்மளை மாதிரி மனுஷன் தானே, அவரை போய் சாமி சாமி நீங்களா, அவர் என்ன சாமியா அப்படின்னு கேட்குறான். இது குதர்க்கமாக கேட்டாங்களோ நியாயமாக கேட்டாங்களோ தெரியல, அது அப்புறம் இருக்கட்டும். ஆனால் பதில் சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. கோயிலில் கடவுள் கடவுளாகிறாரா மனுஷனாகிறாரா?
கடவுளாகிறாரா மனுஷனாகிறாரா சாமி? கோயிலில் ஒரு உருவம் செஞ்சு வச்சுக்கிறோம், அது மனுஷ உருவமா கடவுள் உருவமா? மனுஷ உருவம். அப்ப மனுஷ உருவம் தான் கடவுள் இருக்கிறாரு. நாம என்னன்னு கூப்பிடுறோம்? யோ மனுஷனா கூப்பிடுறான், சாமின்னு தான் கூப்பிடுறோம். அப்ப அந்த கேள்விக்கு பதில் சொன்ன, நீ கும்பிடுற கோயிலில் இருக்கிறது மனுஷ வடிவம் தான். ஆனா மனுஷ வடிவத்தில் இருந்தனால நாம கூப்பிடுறது சாமி தான். இங்கே நிற்கிறவரும் மனுஷ வடிவம் தான், உள்ள இருக்கிற தெய்வம்டா அப்படின்றோம். அது உனக்கு தெரியல. நான் உணர்ந்தா நான் சொல்றேன், எனக்கு அச்சம் இல்லை, ஏன்னா உணர்ந்துட்டேன். என் குருநாதர் பெருமை என்னன்றது எனக்கு தெரிஞ்சதுனால எனக்கு தயக்கமே இல்லை. நான் கேட்டதெல்லாம் கொடுக்குறாரு. இல்லைன்னா பேசினா காற்று தான் வரும். அந்த காற்று வார்த்தையாக மாறி அந்த வார்த்தைக்கு ஒரு சக்தியாக வருதுன்னா யார் கொடுத்தது? அது குருநாதரை தவிர வேற இல்லை. அப்போ அது உணரும் போது நான் என்ன பண்ணேன், உலகத்துக்கு நான் சொல்ல வேண்டியது என் கடமை. எப்போ வாங்க, நான் வாங்குறேன், நீங்களும் வந்து வாங்கிக்கிங்க. என் குருநாதரால் எல்லாமே தர முடியும். சுயநலம் இல்லாமல் கேளு. எங்கள் வீட்டில் கஷ்டமாகுதுங்க, காசு கேட்கலான்னா அதுக்கான இடம் இது இல்லை. நான் கஷ்டப்படுறேங்க, அந்த கஷ்டத்துக்கு ஒரு முடிவு வரலன்னா அதுக்காக நான் வேணும் இல்லை. உன்னை நீ பக்குவப்படுத்திக்கோ. உலகத்தில் செல்வம் உன் உடம்பு. இந்த உடம்பை வச்சு தான் நீ இக வாழ்க்கையிலையும் அதை வச்சு தான் வாழ முடியும். பர வாழ்க்கைக்கு போனாலும் அதை வச்சு தான் வாழ முடியும். அப்போ என்ன கேட்கணும்? ஐயா நான் நோய் நொடி இல்லாமல் என்னை காப்பாற்றிங்க, நான் எப்பவுமே வருத்தப்படாமல் வாழணும், எது வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன். அந்த தாங்கக்கூடிய சக்தியை இந்த உடம்புக்கு கூட முதல்ல வேண்டிக்கணும். அடுத்து என்ன வேண்டிக்கலாம்? உன்னை மறக்காத, இறைவனை மறக்கக்கூடாது. இந்த உலகம் எல்லாத்தையும் மறக்க வச்சிடும். நமக்கு சின்ன வயசுல 1000 விஷயம் பிடிக்கும், அதெல்லாம் இப்போ பண்றோமா? ஒரு சாக்லேட்டுக்கு சண்டை போட்டிருப்போம், இப்போ சாக்லேட்டுக்கு நம்ம சண்டை போடுறோமா? சண்டை போடல. ஏன்? காலம் எல்லாத்தையும் மாற்றிக்கினே வருது. ஆனால் எவ்வளோ மாற்றினாலும் அந்த இறைவனை உள்ளே விதைச்சிட்டோம், குருநாதரை உள்ளே வச்சிட்டோம்னா இந்த காலத்தால் அதை மாற்றக்கூடிய சக்தியை கொடு அப்படின்னு கேட்கணும். இந்த ரெண்டு இருந்ததுன்னா அவங்களால இந்த யுகத்திலையும் ஜெயிக்க முடியும், அந்த பரத்திலையும் மேல்நிலைக்கு வர முடியும். அப்போ குருநாதர்கிட்ட என்ன கேட்கணும்? உடல் பலத்தை கொடு, எது வந்தாலும் தாங்கக்கூடிய மனோபலத்தையும் கொடு. இந்த ரெண்டு இருந்தா உன்னை நான் மறக்கவே மாட்டேன், உன் நினைவாகவே நான் இருப்பேன் அப்படின்னு அந்த ஒன்றை கேட்டால் மற்ற செல்வங்களாம் தானாக வரும். சரிங்களா? இந்த ஒன்று இல்லாதனால்தான் துன்பம் நம்மளை தொடர்ந்துனே வருது. சரிங்களா? அப்போது கண்ணி ஒரு சிறையில் இருக்கிறாங்க, படித்ததுனால கேள்விதான் அது. ஏங்க மனுஷன் மாதிரி தானே இருக்கிறாரு, அவரை போய் சாமி சாமி கூப்பிட காரணம் என்ன? அவன் படித்த திமிரு, படித்த திமிரு அந்த ஆணவமாக மாறி அவன் கண்ணை மறைக்குது.
ஐயா சொல்லுவார், எல்லாரும் தமிழ் பேசுகிறாங்கன்னா தமிழ் பேசுனா தானேப்பா அவங்களுக்கு புரியும். அங்கே போய் நீ இங்கிலீஷில் பேசினா எப்படி புரியும்? அப்போ இங்கிலீஷில் பேசுனா என்ன, அவனுக்கு பேர் என்னது? முட்டாள். அப்போது இறைவன் எந்த குலத்தை வருவான்னா மனுஷன் குலத்துனா மனுஷன் மாதிரி தானே வர முடியும். வேற எந்த குலத்தில் வந்தால் இவனுக்கு தெரியும்? தெரியாது. மாணிக்க வாசகரே சிவபெருமான எப்படி முதல்ல வேணான்னு சொன்னார்? ஏன் வேணான்னு சொன்னார்? அவர் சிவபெருமானை கும்பிட்டது எப்படின்னா, சிவபெருமானா எப்படி இருப்பார்? ஒன்று லிங்க வடிவத்தில் இருப்பார், அருவம் உருவம் இல்லாத ஒரு வடிவத்தில் இருப்பார். இல்லை அவருக்கு ஒரு உருவம் கொடுத்தோம்னா என்ன பண்ணுவார்? ஜடையில் கங்கை வரும், ஒரு பக்கம் பிறை இருக்கும், கழுத்தில் பாம்பெல்லாம் வச்சுருப்பார். அவருக்கு பேர் தான் சிவபெருமானு. அவருக்கு யாரோ சொல்லிட்டுக்கிறாங்க. அதனால மாணிக்க வாசகரை கூப்பிடுறாரு ஒருத்தர், எப்பா நீ எதோ ஏதோ போய் சுற்றி கிடக்குற, என்கிட்ட ஒரு விஷயங்குது, அதை வாங்கிட்டு வாங்கி போப்பான்னு யார் கூப்பிடுறது? சிவபெருமான் சாதாரண மனுஷ வடிவத்துன்னு கூப்பிடுறாரு மாணிக்க வாசகரை. இவர் என்ன பண்றாரு, அவரை பற்றி தெரியாதனால, வந்தது சிவன்ற தெரியாதனால என்ன பண்றாரு, எனக்கு ராஜா ஒரு வேலை சொல்லிக்கிறாரு, நான் அதை போய் செய்யணும், இப்போல்லாம் எனக்கு டைம் இல்லை, பார்க்கலாம் பார்க்கலான்னு போயிட்டாரு. ஆனால் அவருக்கு அறிவு வந்து ஒரு நாள் கலங்குறாரு, ஏம்பா நீ பண்ணது நியாயமா? நான் வந்து சாதாரண மனுஷன், எனக்கு நீ வந்தது யாரும் தெரியல, அது பெரிய விஷயமே கிடையாது, ஏன்னா நான் அறியாமல் இருக்கிறேன். ஆனால் உனக்கு தெரியல, நான் யாருன்னு உனக்கு தெரியல, நீ கொஞ்சம் வெளிப்படுத்தக்கூடாதா என்ன? என்ன நீ அன்னைக்கே நீ என்னை அணைச்சிருந்தனா இன்னைக்கு நான் கத்தி கதற வேண்டிய வேலையே கிடையாது. நான் உன்னை கை விட்டுறலாம், நீ எப்படி என்னை கை விடுவ? நீ அப்பன் இல்லை, பிள்ளைக்கு அப்பனோட அருமை தெரியாமல் இருக்கலாம், அப்பனுக்கு புள்ளையோட அருமை தெரியல. என்னை பத்தவன் நீ தானே, நீ தானே என்னை காப்பாற்றி ஆகணும். நான் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனாகலாம், என்னை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்ககிட்ட தான் இருக்குது. நீ எப்படா என்னை விட்டு போனேன்னு பின்னால் வந்துடுறாரு. அப்போது நாம குருநாதரை மனுஷ வடிவில் பார்த்தா மனுஷ வடிவில் தான் இருப்பார், வேற எதனா வந்தாருன்னா தெரியுமானா தெரியாது. அப்போது இந்த கல்வின்றது ஒரு சிறையில் இருக்கு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளை அறியாமை என்ற ஒரு சிறை நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு மாயையை உண்டாக்கி நம்மளை அங்கேயே வச்சிரும். அதை தாண்டி நம்மளால் பயணம் பண்ணவே முடியாது. சரி, இதுக்கப்புறம் மன்னிய மாதவர் மற்றொரு சிறை. எப்பா தவம் செய்கிறான், இப்போதான் நம்ம சப்ஜெக்ட் வராரு அவர். நாமெல்லாம் எல்லாரும் மாதிரியா அதெல்லாம் விட்டுட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுனே வரோம் ஒன்று ஒன்றுத்தியா. இப்போ படிக்கிறதையும் விட்டுறோம். இப்போ என்ன பண்ணுறோம், நாம் ஒரு பாடம் பண்ணுறோம். இந்த பாடத்தில் கூட நமக்கு ஒரு மமதை வந்துடும். நான் வந்து எல்லாரும் மாதிரி கிடையாது, நான் யார் தெரியுமா, நான் எனக்கு ஒரு இப்போ வழி தெரிஞ்சிச்சு, இந்த ட்ரெயின் நேராக அங்கே தான் போய் நிற்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் போவேனா போக மாட்டானு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த அறியாமை கூட இருக்காது. நான் பண்ணுறேன்ற அது கூட ஒரு ஆணமாக மாறி நம்மளை இந்த பயணத்தை முற்று பெறாமல் தடுத்துரும். அப்போ நீ தவம் பண்ணுறேன்னா கூட அதுவே உனக்கு சிறையாகாமல் பார்த்துக்கோ. ஏன்னா அந்த மாதிரி கோடிக்கணக்கில் சிறையில் போய் மாட்டினவன் இருக்கிறான், காலம் முடிகிற வரைக்கும் தவம் பண்ணி செத்தவனும் இருக்கிறான். ஒரு விஷம் வச்சா சாவணும்.
அப்போ தானே அந்த விஷத்துக்கு மரியாதை. டெய்லி அதை குச்சினே இருந்தானே அதுக்கு விஷமா அது சர்பத்து. அப்போது நான் பண்ணக்கூடிய பாடம் அதுக்கு ஒரு முடிவை காட்டணும். நான் சாவர வரைக்கும் பாடமே பண்ணின்னு வச்சுக்கா, அப்போ நான் எங்கே இருக்கிறேன்? மன்னிய மாதவம் செய்வோர் மற்றொரு சிறை. அப்போ நம்ம ஜெயிலில் தானே இருக்கிறோம். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. நீ சாவர வரைக்கும் பாடம் வரக்கூடாதுப்பா, இந்த பாடம் பண்ணக்கூடாது. உனக்கு சாவு இல்லாத நிலையை இது கொண்டு போனதுக்கப்புறம் நீ பாடம் பண்ண வேண்டியதே இல்லை. புரியுதுலா? அப்போ நீ பாடம் பண்ணுறன்னா நீ சிறையிலே தான் இருக்கிறேன்னு அர்த்தம். அப்போ 3 பேர் வந்துட்டாங்க. அடுத்த கேட்டகரி தன்னை உணர்ந்தார் மற்றொரு சிறைன்ட்டார். தவமும் பண்ணிட்டாங்க. தவமும் பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு தெளிவு வந்தது, இறைவன் வேற இல்லை, நான் வேற இல்லை.